ONLINE ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வீடியாரின் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் சார்பாக இலவச வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் டிசம்பர் ஆறாம் தேதி இந்த மாதம் முதல் சனிக்கிழமை என்று நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பூஜை முறைகள் பற்றிய ஒரு இலவச வகுப்பு நடத்த போகிறேன். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய எளிய பூஜை முறைகள் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தகவல்களில் ஒரு தகவல் மட்டும் உங்களுக்கு சாம்பிளாக இந்த ஷார்ட்ஸில் சொல்ல போகிறேன். அதாவது குழந்தைகள் படிக்காமல் இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளுடைய படிப்பை நீங்கள் நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு புதனோட இயக்கத்தை கொடுக்கணும். ஸோ அப்போ அந்த புதன் அப்படிங்கிறது வந்து துளசியை குறிக்கும். அப்போ துளசியை நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த துளசி தண்ணியில் உங்களோட குழந்தைகளுடைய முகத்தை கழுவ சொல்லுங்கள். அந்த துளசி தண்ணியை முடிஞ்சால் குடிக்க சொல்லுங்கள். இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும், புதன் வந்து ஆக்டிவேஷன் ஆவார். இப்படி வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிமையான ஆன்மீக வழிபாடுகள், பூஜை முறைகளை பற்றி இலவச வகுப்பாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இது டிசம்பர் ஆறாம் தேதி நடைபெறுது. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த இலவச வகுப்புக்கான லிங்கை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.